வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. arulnithi மறுபடியும் நடிச்சிருக்கிற படம் வந்து demonte colony two. ஏற்கனவே டிமாண்டி காலனியில அவர் தான் நடிச்சார். அந்த படம் மிக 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 பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. அந்த பகுதியிலேயே வந்து மக்கள் போறதுக்கே பயந்தாங்க. டிமாண்டி காலனின்னு ஒன்று சென்னையில ஒன்று இருந்தது அந்த ஏரியாவில். அதுக்கப்புறம் அந்த படம் வந்த பிறகு அந்த பக்கம் போறதுக்கே பயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டகத்துல அந்த எல்லா பில்டிங் இடிச்சு தள்ளிட்டாங்க. அப்புறம் நிறைய இப்போ வந்து புதிய குடியிருப்புகள்லாம் மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி வந்து ஒரு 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 ஏரியாலேயே ஒரு பெரிய பரபரப்பை சென்னையில இப்படி ஒரு இடமா, இப்படி ஒரு அமா அமானுஷ்யமான ஒரு இடமான்னு சொல்லி அந்த படம் வெளியில வந்த பிறகுதான் நிறைய விஷயங்கள் வந்தது. அதுல உண்மை இல்லை, அந்த கதையில சொன்ன விஷயங்கள் எதுவுமே அங்கே உண்மை இல்லைனாலும் அது கற்பனை கலந்து வேற ஒரு விஷயத்த வந்து அதுல கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அந்த படம் பெரிய டூ சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச படம் அது. அதே சீக்வன்ஸ் அதே மாதிரி ஒரு பேரோட பார்ட் டூவை வந்து இப்போ எடுத்திருக்காரு அதே இயக்குனர் அஜய் ஞானமுத்து. arulnithi யை மறுபடியும் நடிச்சிருக்காரு. இதுல பிரியாபவானி shankar உள்ள இருக்காங்க. அவர் இன்னும் பல பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இது முழுக்க முழுக்க பேய் படம் தான் கம்ப்ளீட்டா. அந்த டிமாண்டியையும் arulnithi யும் பிரிக்க முடியாது போல இருக்கு. அவர் வந்து அதுல என்னதான் அவர் வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல, இல்லைன்னா அவர்கிட்ட என்னதான் அதை வச்சு சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதுலயும் ஓகே சார் போலாம் சார்னு சொல்லிட்டாரு போல இருக்கு. சரி வந்துட்டாங்க. இப்ப இந்த படம் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் ஓடுதுங்க. இந்த படத்துல தொடங்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிமாண்டி காலனில வந்த சில சீக்வன்ஸை இதுல வந்து முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ண உடனே ஒரு ஓகே சீக்வல் வரும்போது இல்லை பார்ட் டூ வரும்போது முந்தைய கா படத்துல இருந்து சில விஷயங்களை வச்சு அதுக்கப்புறம் தொடங்குறது வந்து வழக்கமான ஒரு விஷயம் தான், எழுதப்படாத விதி. சரி அதுதான் இருக்கு போல இருக்கு, இதை விட இது பெட்டரா இருக்கும் போல இருக்குன்னு பார்த்தா அப்புறம் வந்து கதை எங்க போகுதுன்னே தெரியல. கதையை நம்ம தேடி தேடி போயிட்டு இருக்கோம். கதை இருந்தா தானே கண்டுபிடிக்கிறதுக்கு. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? என்னங்க உண்மைதாங்க, நீங்க போய் படம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஆனா நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும் இல்லையா? அதனால நீங்க கண்டிப்பா தேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க. பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்ன பஞ்சாயத்து நடந்திருக்குன்ட்டு. இந்த படத்துல மருந்துக்கு கூட இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க, இந்த கதையில இவங்க ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒரு நடிப்பை இவங்க கிட்ட இருந்து வாங்கவே முடியாது, அப்படி ஒரு பிரமாதமான நடிப்பை கொடுத்துருக்காங்கன்னா யாரையும் சொல்ல முடியல. அது வந்து ஹீரோவா இருந்தா arulnithi யா இருந்தாலும் சரி, பிரியாபவானி shankar இருந்தாலும் சரி, அதில் நடிச்ச மற்ற ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, எல்லாரும் பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா நடிக்கிறாங்கன்னு வெளியே தெரியுது. இப்போ ஒரு படம் வந்து வெற்றி படமா மாறுது அப்படின்னா அந்த படத்துல அவங்க வந்து இயல்பா வாழ்ந்திருக்காங்க, நடிக்கிறதே தெரியலங்க அப்படின்னு சொன்னாதான் அந்த படம் வந்து பிரமாதமான படம்னு சொல்ல முடியும். இந்த படத்துல வந்து அப்படி எதுவுமே இல்லை, எல்லாம் தெரியுது நல்லா, இது நடிக்கிறாங்க, இது ப்ராப்பரா பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. சரி ஓகே, என்ன கன்றாவியோ. இப்போ நம்ம வந்து படம் வந்து கதை இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் எப்படிங்க திரைக்கதை? திரைக்கதையும் இல்லைங்க. அப்புறம் ஆமா ஒண்ணு இருக்குங்க, படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் இசைன்ற பேர்ல ஒரு இம்சையை போட்டிருக்காரு சாம் சிஎஸ். என்னத்துக்கு மனுஷன் அப்படி போட்டு காது கிளியர் ரத்தம் வர அளவுக்கு இசையை போடுறான்னு தெரியல. ஒரு பேய் படம்னு சொல்லிட்டாங்க போல, அதனால பேய் படம்னா இப்படிதான் இருக்கணும், அடிச்சு நவுத்துறா அப்படின்னு சொல்லி இசையை பிரிச்சு மேயறாரு. அவ்வளவு கர்ண கொடூரமா இருக்கு அந்த இசையினால். இந்த படத்திற்கு பின்னணி இசையினால் ஒரு ஒரு லாபமும் இல்லை, அதுதான் நம்ம சொல்லணும். அதோடு சேர்ந்து அஜய் ஞானமுத்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விக்ரம் கோபுரா அந்த லைன் வந்து எந்த இல்லை, நான் வந்து திரைக்கதை அமைச்சேன், மற்றபடி வந்து அதோட லைனு அதோட கதையினுடைய அந்த நாட்டு கொடுத்தது வந்து ப்ரொடியூசரே கொடுத்தாரு, அதனாலதான் அந்த படம் பண்ணேன், எனக்கே தெரிஞ்சு காஸ்ட்லியஸ்ட் லாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நம்மளே ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். இந்த வாய்ஸ் அவடால் எதுக்குடா விட்டாருன்னு பார்த்தா இது சரியில்லை, Demonte two Demonte colony two ஒன்றும் சரக்கு பேராதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டோம்னா நாம ஒரு பெரிய இயக்குனரா நம்ம இந்த ஏரியாக்குள்ள வந்து நம்ம சொல்லிட்டோம். இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, ஏரியால நான் ஃபார்ம் ஆயிட்டேன், ரவுடியா ஃபார்ம் ஆயிட்ட மாதிரி அஜய் ஞானமுத்து ஒரு தன்னை இயக்குனரா ஃபார்ம் ஆயிட்டேன் ஃபார்ம் ஆயிட்டேன்னது இதை கொண்டு வந்து உள்ள வச்சு arulnithi ஏற்கனவே அவர் நடிச்சிருக்காரு, டிமாண்டி காலனியில் நடிச்சிருக்காரு, ஒரு பேர் கிடைச்சிருக்கு அவருக்கு. அப்ப திருப்பியும் போய் சார் பார்ட் டூ எடுக்கலாம் சார், நம்ம ஒரு பிரமாதமா பண்ணிடலாம் சார்னா ஓகே ரைட்டுன்னு வந்துட்டாரு. காசு கொடுக்கறதுக்கு ப்ரொடியூசர்னு யாரோ ஒருத்தர் வராங்க. ஓகே ஹீரோயின் யாரை போடலாம், பிரியாபவானி சங்கர், அவங்க கொஞ்சம் நம்ம வந்து கரெக்டா இப்ப நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்கள உள்ள போட்டுடலாம், சரி போடுங்க. அப்புறம் இவங்க இந்த கேரக்டர் அந்த கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டர் தவிர வேற எந்த கேரக்டரும் மைண்ட்ல நிக்கிற கேரக்டர் இல்லை. ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு அங்க யாரும் கேரக்டரே இல்லை. இவங்களை ரெண்டு பேரும் சுத்தி தான் மொத்த படமும் நடக்குது. அப்ப இந்த மாதிரி ஒரு கதையை எடுப்போம் சார். சரி இந்த கதைக்கு என்ன பண்ணுவீங்க, ஏற்கனவே பார்ட் ஒன்ல பண்ணோம்ல சார், அதுல நம்ம முதல்ல ரெண்டு மூணு சீனை போட்டு ஆரம்பிச்சிடலாம் சார். அப்புறம் அது போற போக்குல என்ன போதுமோ என்ன எடுக்கிறோமோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மொத்தமா எடிட் பண்ணிட்டு மியூசிக்கை போட்டு இந்த படத்துல கிராபிக்ஸ் இருக்கவே இருக்கு, பேய் தானே சார், பேயின்னு சொல்லிட்டோம் நம்ம. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஓகே இதுல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்கலாம் சார். என்ன ட்விஸ்ட் வைக்கலாம், இதெல்லாம் வந்து டிஸ்கஷன்ல இவங்க கேட்டிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன ட்விஸ்ட் வைக்கலாம் சார், நீங்க வந்து டிமாண்டில ஒரு ஆளா நடிச்சீங்க சார், இதுல ரெண்டு ஆளா நடிக்கிறீங்க சார், உங்களுக்கே வந்து ஒரு அண்ணன் தம்பி சார், நீங்க உங்களுக்கு பெரிய சொத்து இருக்கு சார், இப்படி சார் அப்படி சார்னு ஏதோ ஒரு கதையை சொன்ன உடனே arulnithi மண்டைய மண்டையை ஆட்டிட்டு உள்ள வந்துட்டாரு. ஒரு arulnithi வந்து கட்டில படுக்க போட்டாங்க, கையை காலை கட்டிட்டு படுக்க போட்டாங்க, அவர் கோமால இருக்காருன்ட்டாங்க. இன்னொரு arulnithi வந்து நான் வந்து பெரிய பணக்காரன், நான் எனக்கு சொத்து நிறைய கிடைக்கல, எனக்கு என் சொத்தெல்லாம் பூரா அந்த கட்டில படுத்து கிடக்கிறவங்க தான் இருக்கு, அவனை போட்டு தள்ளிட்டு நான் வந்துடுறேன், ஆனா அவனை போட்டா நீயும் செத்து போயிடுவாடா, இப்படி ஏதோ ஒரு உல்டா வேலையை பார்த்தோம்னா இந்த arulnithi வேற மாதிரி இருக்காரு, அந்த arulnithi படுத்தே கிடக்குறாரு. அவர் கோமால படுத்து கிடக்கிறாருன்னா படம் பார்க்குற எல்லாரையும் அந்த மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிறாங்களா தெரியல எனக்கு. இயக்குனரோட பார்வை என்னன்னு தெரியல நமக்கு. இயக்குனருக்கு ஒரு கதையை எடுக்கவும் தெரியல, இந்த திரைக்கதையை வடிவமைக்கவும் தெரியல. நம்ம இப்படிலாம் பேசுறது இல்லை. ஆனாலும் இந்த படம் மொக்க சூற மொக்கன்னு சொன்னாலும் அதை விட அது மாதிரி ஏதாவது ஒரு விருது இருந்துச்சுன்னா அந்த அஜய் ஞானத்துக்கு கொடுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி இருக்கு இந்த படம். நீங்க காசு கொடுத்து பாக்குற ரசிகனை கொஞ்சமாவது ஒண்ணு ஒரு பயமுறுத்தி இல்ல கொஞ்சமாவது அவனுக்கு ஒரு ரசனையை புதுசா கொடுத்து இதை ட்விஸ்ட் பண்ணிருக்காங்கடா, புதுசா சொல்லியிருக்காங்கடா அப்படின்னு எதையாவது ஒரு விஷயத்தை யோசித்தீங்களா? எவ்வளவு செலவு, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கிராபிக்ஸ், எத்தனை கோடி அதுல செலவு பண்ணிருக்கீங்க. திருப்பி எடுப்பீங்களா? சத்தியமா திருப்பி வராது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது, கொஞ்சம் முன்னாடி தான், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் பேச்சின்னு ஒரு படம் வந்ததுங்க. அது பேய் படம் தாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்ல தான் அந்த படம் பண்ணியிருந்தாங்க. என்ன அழகா நாலே நாலு கேரக்டர், அஞ்சு கேரக்டர் தான் மொத்தமே இருக்கும். ஒரு கிழவி பூரா படம் பார்க்குற அத்தனை பேரும் மிரட்டி விட்டுருச்சு.
தெளிவா தெரியுது, புதுசா இருந்துச்சு ட்ரீட்மெண்ட். ஒண்ணு படம் பண்ண முடியல தெரியலன்னா இந்த மாதிரி எதனா சின்ன பசங்களை வச்சு படம் பண்ணாலும் இப்ப arulnithi க்கு எதனா ஒரு பேராது கிடைக்கும். இந்த பெரிய டைரக்டர் நான் பின்னாடி போறேன், அதுவும் ஏற்கனவே ஜெயிச்ச டைரக்டர் அஜய் வாய் தான் இருக்கு, கதையில ஒன்றும் காணோம், ஸ்கிரீன் பிளேல சுத்த மொக்க, ஒரு விஷயம் கூட புதுசா இல்லை. ஏன் இந்த காட்சிக்கும் அந்த காட்சிக்கும் தொடர்பு இல்லாம இங்கேயும் அங்க ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போகுதுன்னு யாருக்குமே புரியலங்க. விவரம் புரியாத ஒரு விஷயம். இதுல வந்து ஒரு தனியார் ஆஸ்பத்திரியை காமிக்கிறாங்க. அந்த ஆஸ்பத்திரியோட டாக்டரையும் போட்டு தள்ளிருக்கு பேய். பாவம், அந்த ஆஸ்பத்திரி அந்த ஏரியாலேயே பெரிய ஆஸ்பத்திரி. அந்த ஆஸ்பத்திரி எதுக்கு பேரோட காமிக்கிறான் தலை? நீ சினிமால பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் வரும்போது இவங்க டம்மியா ஒரு பேர் வைப்பாங்க. இது ஒரிஜினலாவே ஒரு ஆஸ்பத்திரியை காட்டுறாரு. அந்த ஆஸ்பத்திரி ஓனர் மேல arulnithi க்கு என்ன கோபமோ தெரியல, இல்ல அந்த படத்தை எடுத்த இயக்குனருக்கு என்ன கோபமோ தெரியல, அதே ஆஸ்பத்திரியை காட்டி அந்த ஆஸ்பத்திரியோட சேர்மனையே வந்து தூக்கில போட்டுடுறாரு. தூக்கில மீன்ஸ் கொண்டு பேய். என்ன மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே பாருங்களேன். இதெல்லாம் ஒரு படம்னு எடுத்து அத்தை வேற வந்து பெரிய ஒரு விஷயமா இதை வந்து ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்ணுது. ஒரு நல்ல ஒரு சினிமா கொடுக்கு, என்டர்டைனிங் ஃபீல்டுக்குள்ள உள்ள வரும்போது ஒரு நல்ல படங்கள் கொடுத்தீங்கன்னா, தியேட்டர் நிறைய கொடுத்தீங்கன்னா, ஏன்னா இதை விட வந்து சமீபத்துல வந்த நிறைய படங்களுக்கு தியேட்டரே கிடைக்கல, தியேட்டரே கிடைக்கலங்க. ஃபேமிலி ஆடியன்ஸா உள்ள வர படங்களுக்கு தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படி வந்து இந்த மாதிரி படங்கள்ல, ஏன்னா பெரிய அதிபர்கள் கொடுக்குற படம், இந்த படத்தை நம்ம போடாம விட்டுட்டோம்னா அடுத்தடுத்து அவங்க படம் வந்ததுன்னா நமக்கு தியேட்டர் தர மாட்டாங்க அப்படின்னு பயந்துகிட்டு தியேட்டர் கொடுக்குறாங்க எல்லாரும். என்ன அநியாயமா இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு மிக மிக மோசமான மார்க்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இந்த படத்துல ஒன்றுமே இல்லை, ஒரு விஷயமும் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் ரிக்வெஸ்டா arulnithi சொல்ற விஷயம்னா ரிக்வெஸ்ட் தான் அது. ஏன்னா ஏன் அவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய உயரத்துல உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணாலும் ரசிகர்கள் பார்த்துருவாங்கன்னு நினைப்பு இருக்குல்ல, இதுதான் தப்பு. காசு இருக்குன்ற ஆணவமா என்னன்னு தெரியல அந்த படம் எடுத்தவர்களுக்கு. அந்த பணம் இருந்ததுன்னா எதை வேணா எடுத்துடலாம். இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்தா கூட மக்கள் பார்த்துருவாங்க. பேய் மாதிரி கத்த விட்டுட்டு அது நீங்க படம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு விமர்சனம் பண்ணதே கிடையாது. நான் எந்த படத்துக்கும் எந்த படமா இருந்தாலும் அதுல உள்ள ஒரு ஒரு உழைப்புக்கு மரியாதை கொடுத்து பேசுவோம். இதுல பேசுற அளவு ஒண்ணுமே கிடையாதுங்க. சவுண்டு கேவலம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதை கதையே கிடையாது. அப்புறம் ஏன் வந்து இந்த படத்தை எடுத்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பெரிய ஒரு வைபான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா எனக்கு தெரியவே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், அவங்ககிட்ட காசு இருக்கு, இவர்கிட்ட டேட் இருக்கு, ஏதோ ஒரு படம் எடுக்கணும், அதுக்கு ஏற்கனவே வெற்றி பெற்ற படத்தோட பேரை வச்சிடணும், அதுல அவரே நடிச்சிருக்காருன்றதுனால வச்சுட்டோம். உள்ள படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு இருக்கவே இருக்கு ரெட் ஜெயிண்ட், அதை ரிலீஸ் பண்றாங்க, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க ரிலீஸ் பண்றாங்க, பெரிய ஆள் எடுத்திருக்காங்க, பெரிய ஆளோட உறவினர் நடிச்சிருக்காரு, பணம் அப்புறம் வெளியில வராதா? வரதானே செய்யும். எதுக்கு இந்த ஆட்டம்ன்ற எனக்கு புரியவே இல்லை இந்த கான்செப்ட். ஸோ இந்த படத்துக்கு மார்க் கொடுக்க முடியாத அளவுக்கு படம் இருக்கிறதுனால இந்த படம் அஜய் ஞானமுத்துக்கு ஒன்னா அவார்டு தரலாம் நம்ம. இந்த ஆண்டினுடைய சூரமுக்க படம்னு சமீபத்துல ஒரு படத்தை இணையத்துல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரம்மாண்டமான இயக்குனர் இப்படி வச்சு செஞ்சு மாட்டி சிக்கி சீரழிஞ்சதே கிடையாது இணையத்துல. அவரையே தூக்கி ஓரமா வச்சுட்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய அவார்டை அப்படியே டேர்ன் பண்ணி இவருக்கு கொடுக்கலாம் அஜய் ஞானமுத்துக்கு. வாயும் ஜாஸ்தி.
உரண்டை இழுக்கிற ஆள் இவர். ஸோ அதனால விருதுக்கு தான் தகுதியான படம். அதுவும் எந்த விருதுக்குன்னா சூரமொக்க படத்துக்கான விருது அப்படின்னா இந்த ஆண்டினுடைய இருபது இருபத்தி நாலு ஆண்டிக்கான விருதுக்கு வந்து demonte colony 2 வரும். அப்புறம் arulnithi வந்து இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டு இனிமே பேய் படம்னா கூப்பிட்டு arulnithiன்னு சொல்ற மாதிரி தான் உங்க லெவல் இருக்கு. நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக நீங்க வரணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னா இந்த மாதிரி கதையெல்லாம் விட்டுட்டு உருப்படியா நடிக்கிற விஷயம் பாருங்க. பேய் படத்துல நடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதனால இந்த இந்த சமூகத்துக்கோ இந்த மக்களுக்கோ உங்கள்கிட்ட இருந்து வித்தியாசமான விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரே மேனரிசம் எப்படி டிமாண்டி காலனியில் நடிச்சீங்களோ அதுல கொஞ்சமும் மாத்திக்காம அப்படியே இதுலயே இருக்கீங்க. என்ன பெரிய இதுல பெரிய நடிப்பு மாறிடுச்சு உங்களுக்கு? அப்ப உங்ககிட்ட நடிப்பு வரலையா? உங்களுக்கு நடிக்க தெரியலையா? இல்ல உங்ககிட்ட இருக்கிற நடிப்பை வாங்குறதுக்கு இயக்குனர்கிட்ட திறமை இல்லையா? நமக்கு புரியல. ஸோ இது வந்து இயக்குனர் பார்வையிலும் நடிகரா நீங்க ஒத்துக்கிட்ட உங்க விஷயத்திலையும் தான் இருக்கு. பாக்குற ஆடியன்ஸ் பாவம் இல்லையா? அவனை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் பரிதாபமா தெரியல. என்னடா ஒரே மாதிரி மேனரிஸ்ல கொடுக்குறோமே, அங்கேயும் அப்படியே இருந்துச்சு இங்கேயும் அப்படியே இருக்கு. கண்ணை உருட்டி நீங்க வந்து கிராபிக்ஸ்ல மாட்டிட்டா மாத்திட்டா உடனே அந்த படம் ஒவ்வொன்று ஓடிடுமா என்ன? ஒண்ணுமே ஓடாது. சரக்கு இருக்கணும் எந்த படமா இருந்தாலும். ஆக வந்து பேய் படம் எடுக்கிற எல்லாரும் இப்ப நிறைய ஹாலிவுட் படத்தை பார்த்திருக்காரு அஜய் ஞானமுத்து, அதுல இருந்து நிறைய சீனை உருவிருக்காரு. அது அப்படியே முழுசா எங்கேயாவது உருவன சீனை அப்படியே வந்து காப்பி அடிச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு. இவர் என்னத்தையோ புதுசா பண்றேன்னு வவ்வால பறக்க விடுறேன், அதை பறக்க விடுறேன், இப்படி சுருட்டுறேன் அப்படி சுருட்டுறேன்னு என்னத்தையோ பண்ணி, அதாவது இந்த நிறைய பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணா உருப்படாம போகும்ல, இது ஒரே ஆள் சேர்ந்து இவ்வளவு விஷயத்த கொண்டாந்து உள்ள வச்சு உருப்படாம பண்ணியிருக்காரு. இந்த படம் நிச்சயமா மக்கள்கிட்ட வந்து படம் பார்க்குற மக்கள்கிட்ட இது வந்து என்னத்தை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றீங்க? அவன் கழுவி ஊத்திட்டு தான் போவான். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.